எல்லா புகழும் இறைவனுக்கே கண்ணன் நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு நல்லவர்க்கும் ஏழை ஆண்டவனே காப்பு பசிக்கு விருந்தாவான் நோய்க்கு மறந்தாவான் பிறந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான் ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான் கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான் ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான் கண்ணன் வந்த கண்ண தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான் தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தான் தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான் தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தான் கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான் கேள்வியிலே பதிலாக கண்ணன் வந்தான் கண்ணன் வந்தான் மாய கண்ணன் வந்தான் கண்ணன் வந்தான் தர்மம் என்னும் தேரில் ஏறி கண்ணன் வந்தான் தாளாத துயத்தீர்க்க கண்ணன் வந்தான் தர்மம் என்னும் தேரில் ஏறி கண்ணன் வந்தான் தாழாத துயர்த்தியிருக்க கண்ணன் வந்தான் கண்ணன் வந்தான் மாய கண்ணன் வந்தான் கண்ணன் வந்தான் கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான் ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான் கண்ணன் வந்தான் முடவர்களை நடக்க வைக்கும் பிருந்தாவனும் மூடர்களை வைக்கும் பிருந்தாவனும் முடவர்களை நடக்க வைக்கும் பிருந்தாவனும் மூடர்களை வைக்கும் பிருந்தாவனும் குருடர்களை காணவைக்கு பிருந்தாவனும் ஊமைகளை வைக்கும் பிருந்தாவனும் குருடர்களை காணவைக்கு பிருந்தாவனும் ஊமைகளை வைக்கும் பிருந்தாவனும் அடையாத கதவியிருக்கும் சந்நிதானம் அஞ்சாத சொல்லிருக்கும் சந்நிதானம் சந்நிதானம் கண்ணன் சன்னிதானன் சன்னிதானோ கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான் ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான் கண்ணா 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 கண்ணாம் கரு என்னும் கண் திறந்து காட்ட வேண்டும் காவல் என்னும் கை நீட்டி காக்க வேண்டும் கருணை என்னும் கண் திறந்து காட்ட வேண்டும் காவல் என்னும் கை நீட்டி காக்க வேண்டும் கனிமணலை குரல் கொடுத்து பாட வேண்டும் கனிமணலை குரல் கொடுத்து பாட வேண்டும் கண்மறந்த தாயும் அதை கேட்க வேண்டும் களை கவலை தந்தேன் கவலைகளை உன்னிடத்தின் தந்தேன் கண்ணாம் கருணையே அருள் செய்வாய் வருவாய் கண்ணா கண்ணா கண்ணாம் கண்ணா கண்ணா கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான் ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான் கண்ணன் வந்தான் கண்ணா கண்ணாம் கண்ணா கண்ணாம் பாடல் படித்திருந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க சரி